Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு ஒரு முக்கியமான அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது எது சம்மந்தமாக வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பட்டா சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சமீபத்தில், அதாவது 7/3/2024 அன்று சில முக்கியமான உத்தரவுகளை தமிழக அரசுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலைகள் சம்பந்தமான பட்டாவாக இருக்கட்டும் மற்றும் நீர்நிலைகள் பாதுகாப்பு சம்பந்தமாக தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சில முக்கியமான டைரக்ஷன்ஸ், அதாவது ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த உத்தரவு பார்த்தீங்க அப்படின்னா அதோட காப்பி, இந்த காப்பி கிடைச்சதுலேருந்து தமிழக அரசு ஒரு வெப்சைட் இணையதளத்தை கிரியேட் பண்ண வேணும், உருவாக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இணையதளம் எப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளை பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெப்சைட் எப்படி இருக்கணும், அதை எப்படி டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. tamilnadu டில் உள்ள அனைத்து நீர்நிலை விவரங்களையும் உள்ளடக்கியதாக அந்த இணையதளம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது water body, நீர்நிலைகளோடு முழு விவரங்களையும் அடங்கிய இணையதளமாக இந்த இணையதளம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீர்நிலைகளை குளங்கள், ஏரிகள், ஆறுகள், கம்மாய்கள் போன்றவைகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணி இருக்கணும். ஸோ அந்த புதிய இணையதளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலைகள் பற்றி விவரங்களை அப்டேட் செய்யும்போது சில கருத்துக்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நீர்நிலைகளோட சர்வே எண், அதாவது புல எண், எந்த பகுதியில் வருது, எந்த கிராமத்தில் வருது, எந்த தாலுக்கா, எந்த மாவட்டத்தில் வருது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதிய இணையதளத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய தகவல்கள் ஏதாவது தப்பாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு தனிநபர் யார் வேண்டும்னாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோர்ட்டின் கவனத்திற்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் முக்கியமாக ஒன்று சொல்கிறாங்க, their area or dimension will be have be precisely measured and catalogued அப்படிங்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலைகளோட அளவுகள், அதாவது ஏரியா அண்ட் டைமென்ஷன் சரியான முறையில் அளந்து அட்டவணைப்படுத்தணும் அப்படின்னு தான் இதில் சொல்லியிருக்காங்க. Such a website meant for viewing by all shall be opened within the 6 months from the date of receipt of copy this order. அதாவது இந்த 6 மாத காலத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது வந்து அளந்து, அதாவது அந்த ஏரியா, அந்த பரப்பளவு எல்லாமே, டைமென்ஷன் எல்லாமே அளந்து சரியான முறையில் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த காப்பி ரிசீவ் ஆன அடுத்த 6 மாதத்துக்குள்ளே ஸோ இது எல்லாமே பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1/1/2020க்கு பிறகு நீர்நிலைகள் தொடர்பாக வழங்கப்பட்ட பட்டாக்கள் ரத்து செய்யப்பட்டு நீர்நிலைகளை பழைய நிலைமைக்கு மீட்கப்பட வேண்டும் அப்படின்னு தான் அந்த நீதிமன்றத்தில் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த ஆர்டரில் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. The existing encroachments in the all water body shall be identified and removed after issuing a notice to be encroachers. So இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்நிலை பகுதிகளில், அதாவது அதை சுற்றி இருக்கக்கூடியவங்களை ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராப்பராக நோட்டீஸ் கொடுத்து தான் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ராப்பராக வந்து எல்லாமே செய்யணும். அதாவது அங்கே நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு ப்ராப்பரான ஒரு நோட்டீஸை கொடுத்து அவங்களுக்கு கைட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலையெல்லாம் செய்யணும், அதாவது நீர்நிலை பகுதிகளை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா கம்பல்சரி அடுத்து, அதாவது இந்த நோட்டீஸ் ரிசீவ் ஆனதுலேருந்து அடுத்த 6 மாதத்துக்குள்ளே தமிழக அரசுலேருந்து ஒரு நீர்நிலைகளுக்கான ஒரு வெப்சைட் வந்து கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து டீட்டெயிலுமே அதில் என்க்ளோஸ் ஆகிருக்கணும். அதாவது water body யாக இருக்கட்டும், அதுக்கு போக பார்த்தீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய சர்வே நம்பரு, எந்த கிராமத்தில் வருது, எந்த தாலுக்கா, எந்த மாவட்டத்தில் வருது, இது எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த வெப்சைட்டில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது தப்பாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே அது தப்பாக இருக்கக்கூடாது. சப்போஸ் தப்பாக இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு தனிநபர் யார் வேணும்னாலும் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் போடலாம். ஸோ அந்த கோர்ட் மூலமாக வரலாம், கோர்ட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சரியான முறையில் அளந்து அட்டவணைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஆல்ரெடி 2020க்கு அப்புறம் கொடுத்துருக்கக்கூடிய பட்டாவாக இருக்கட்டும், அது எல்லாமே ரத்து செஞ்சு நீர்நிலைகளை பழைய நிலைமைக்கு மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணணும், அதுவும் ப்ராப்பராக பண்ணணும், நோட்டீஸ் கொடுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைத்து மக்களுக்குமே ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.